வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். இலங்கை மின்சார சபையின் சீர்திருத்தம் துரிதமாக செயற்படும் அரசாங்கம். டெங்கு நுளம்பினால் மனிதர்களுக்கு செலவு. துரிதப்படுத்தப்படும் வழக்கு விசாரணைகள். பிரதம நிதியரசர் நடவடிக்கை. கரூர் சம்பவம் பலி எண்ணிக்கை முப்பத்தி ஆறாக உயர்வு. விசாரணைக்கு ஆணைக்குழு நியமிப்பு. இனி விரிவான செய்திகள். இலங்கை மின்சார சபையை தனித்தனி நிறுவனங்களாக பிரிக்க அரசாங்கம் துரிதமாக செயற்பட்டு வருகிறது. இதன்படி இந்த வாரம் ஒரு வரைவு பூர்வாங்க பரிமாற்ற திட்டம் விநியோகிக்கப்பட்டுள்ளது. இது பயன்பாட்டின் பல்வேறு செயல்பாடுகள், சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் எவ்வாறு நான்கு நிறுவனங்களிடையே பகிரப்படும் என்பதை விவரிக்கிறது. இலங்கை மின்சார சபை ஒரு மில்லியனுக்கும் அதிகமான மதிப்புள்ள சொத்துக்களையும் இருபத்தி இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பணியாளர்களையும் கொண்டுள்ளது. இவ்வளவு பெரிய அளவிலான ஒரு அரசுக்கு சொந்தமான நிறுவனம் தொகுப்பு செய்யப்படுவது இதுவே முதல் முறையாகும். யாழ்ப்பாணத்தில் டெங்கு நுளம்பு பரவும் வகையில் சுற்றுச்சூழலை பேணியவர்களுக்கு அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. தொண்டைமானாறு வல்வெட்டித்துறை நகர சபைக்கு உட்பட்ட பகுதியில் டெங்கு நோய் தொடர்பான சோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டன. இதன்போது குறித்த பகுதியில் டெங்கு நுளம்பு பரவக்கூடிய வகையில் சுற்றுச்சூழலை பேணிய பத்து காணி உரிமையாளர்களுக்கு எதிராக பருத்தித்துறை நீதவான் நீதிமன்றில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த நிலையில் குறித்த பத்து காணி உரிமையாளர்களும் தம் மீதான குற்றச்சாட்டை ஏற்றுக்கொண்டதை அடுத்து அவர்களுக்கு தலா எட்டாயிரம் ரூபாய் வீதம் நீதிமன்றால் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளதுடன் எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. பிரதம நிதியரசர் பிரீதி பத்மன் சூரசேனவின் வழிகாட்டுதலின் பேரில் வழக்குகளை விரைவுபடுத்துவதற்காக திருத்தப்பட்ட அமைப்பு ஒன்று செயற்படுத்தப்பட உள்ளது. இதன்படி கொழும்பில் உள்ள பதினைந்து மேல் நீதிமன்றங்கள் தனித்தனி விடயங்களின் வழக்குகளை விசாரிக்க உள்ளதாக ஆங்கில செய்தித்தாள் ஒன்று கூறுகிறது. இதன்படி ஒரு மேல் நீதிமன்றம் கையூட்டல் ஊழல் வழக்குகளை மட்டுமே விசாரிக்கும். ஒன்பது மேல் நீதிமன்றங்கள் குற்றவியல் வழக்குகளை விசாரிக்கும். அதே நேரத்தில் மூன்று நீதிமன்றங்கள் வணிக வழக்குகள் மற்றும் சிவில் விடயங்களை கையாள உள்ளன. மேல்முறையீடுகள், திருத்தம் மற்றும் நீதி பேரணி மனுக்களை நீதிபதி ஒருவர் விசாரணை செய்யவுள்ளார். பிணை சிறப்பு கோரிக்கைகள், சொத்துக்களை முடக்குவதற்கான மனுக்கள், போதைப்பொருள் வைத்திருந்தது தொடர்பான வழக்குகள், நிதி மற்றும் ஆவண மோசடிகள் தொடர்பான வழக்குகள், கொலைகள், பாரதூரமான குற்றங்கள் மற்றும் கெரோயின் தொடர்பான குற்றவியல் குற்றங்கள் என்பன தனித்தனியாக நீதிபதிகளால் விசாரிக்கப்பட உள்ளன. இந்த நிலையில் மொத்தம் முப்பத்தி இரண்டு மேல் நீதிமன்ற நீதிபதிகள் அண்மையில் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இனி வெளிநாட்டு செய்திகள். தமிழகத்தின் கரூரில் பிரச்சார கூட்டம் ஒன்றில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தோரின் எண்ணிக்கை முப்பத்தி ஆறாக அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் குறித்த சம்பவம் தொடர்பான விசாரணைகளுக்காக ஓய்வு பெற்ற மேல் நீதிமன்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில் விசாரணை ஆணைக்குழு ஒன்றை நியமிக்க தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். கரூர் பகுதியில் நேற்று பிற்பகல் நடைபெற்ற இந்த பிரச்சார கூட்டத்தில் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்றிருந்த நிலையில் கூட்ட நெரிசல் காரணமாக பலர் மயங்கி விழுந்தனர். இந்த நிலையில் சன நெரிசலில் சிக்கியவர்களில் ஆறு சிறுவர்கள் உட்பட முப்பத்தி ஒரு பேர் உயிரிழந்ததுடன் பலர் சிகிச்சைகளுக்காக மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவத்தின் முழு பின்னணியும் காரணங்களையும் கண்டறியும் நோக்கில் விசாரணை ஆணைக்குழு அமைக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இந்த சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா பத்து லட்சம் ரூபாவினை வழங்குவதற்கும் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெறுபவர்களுக்கு தலா ஒரு லட்சம் ரூபாவினையும் வழங்குமாறு தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.